அம்மாவின் நேசமும் அப்பாவின் பாசமும் சேர்ந்த என் வாழ்வின் அழகிய கவிதை நீ தாரணியா. உன் கண்களில் பார்க்கிறேன் என் எதிர்காலம், உன் வார்த்தைகளில் கேட்கிறேன் என் உன்னத பாதை. என் வாழ்க்கையில் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய வெகுமதி நீ தாரணியாய். பாசத்திலே வளர்ந்த சிறு பிஞ்சு நான், உன் நிழலில் நனைந்த பசுமையிலை நான், கைகளில் காற்றாய் சுழன்ற ஓர் கனா குழந்தை நான். அம்மாவின் நேசமும் அப்பாவின் பாசமும் சேர்ந்த என் வாழ்வின் அழகிய கவிதை நீ தாரணியா. உன் கண்களில் பார்க்கிறேன் என் எதிர்காலம், உன் வார்த்தைகளில் கேட்கிறேன் என் உன்னத பாதை. உன் கரங்களில் உணர்கிறேன் என் பாதுகாப்பு, உன்னை போல யாரும் இல்லை. நீ எனக்கென்று பிறந்த ஒரு தெய்வம் தாரணியா. என் கண்களால் வரைந்த ஓவியம் நீ, உன் நினைவுகளால் பொறிக்கப்பட்ட கவிதை நான். உன்னுடன் வாழும் இந்த ஜென்மம் எனக்கு போதாது இறைவா. நீ எனக்கு எத்தனை ஜென்மம் கொடுத்தாலும் நீ என் அக்காவாகவே இருக்க வேண்டும். என் ஆசை தீராத நேசம் நீ தாரணியா, தாரணியா, உறவாய் கிடைத்த உயிர்கள் நடுவே உயிராய் கிடைத்த உறவே, உடன் பிறவா என் ஆருயிரக்காவே. நான் தொலைவில் இருந்தாலும் மண்ணை விட்டு மறைந்தாலும் என்றும் உன்னை சுற்றி இருக்கும் நினைவுகளால் உயிர் வாழும் என் மனமே. தாரணியா, தாரணியா. அந்தோணியிலும் நிலவின் ஒளியிலும் நீ என்றென்றும் பிரிவில்லா நினைவாய். காற்றாய் என்னை தழுவும் உன் பாசம், நான் எங்கு சென்றாலும் எப்போதும் எனக்காய். உன் குரல் கேட்டால் நிமிர்ந்து நிற்பேன், உன் புன்னகை பார்த்தால் இதயம் முழுதும் மகிழ்ச்சியாய் பறப்பேன். தாரணியா, நீ என் கனாக்கள் காக்கும் தேவதை, என் சந்தோஷத்தின் சக்கரவர்த்தி. நீ இல்லாமல் ஒரு நாள் கூட என் வாழ்க்கை இல்லை. உன் கரம் பிடித்து நகரும் இதயம் என்றும் உன் பாசத்தால் நிறைந்திருக்க வேண்டும். தாரணியா. மகிழ்ச்சி ஊட்டும் இந்நாளில் என் அன்பு அக்கா தாரணியாவிற்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். Happy birthday Tharaniya, love you அக்கா.
புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது, இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது. புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது, இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது.
இங்கு சொல்லாத இடம் கூட குளிரின்றது, மனம் சூடான இடம் தேடி அலைகின்றது.
நதி நீர் நீயானால் கரை நானே. சிறு பறவை நீயானால் உன் வானம் நானே.
புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது.
இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது.
புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது.
இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது.
பா பா இங்கு பொழிகின்றது.
இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது.
இங்கு சொல்லாத இடம் கூட குளிரின்றது. மனம் சூடான இடம் தேடி அலைகின்றது.
உங்களோட பேர் என்ன?
தமிழ் தாரணி.
தமிழினி, தாரணி அப்படின்னு சொல்லி சொல்றது என்ன?
ஆ.
சரி, தாரணி அக்காவுக்கு இந்த பிறந்த நாளை வந்து உங்களோட லண்டன்ல இருந்து பார்த்தி உங்களோட தம்பி அவங்க தான் கார் டெக்கோவோட அப்படி அரேஞ்ச் பண்ணி எங்களை யாழ்ப்பாணத்துல இருந்து உடையார்கட்டுக்கு அனுப்பியிருக்க. சரி, பிடிச்சிருக்கா?
ஓ.
சரி, எதிர்பார்த்தீங்களா இப்படி ஒரு Surprise கிஃப்ட் உங்களோட தம்பி இன்றைக்கு அனுப்புவார் அப்படின்ட்டு?
இது.
ஆ சரி, எதிர்பார்த்தீங்களா இப்படி ஒரு Surprise கிஃப்ட் உங்களோட தம்பி இன்றைக்கு அனுப்புவார் அப்படின்ட்டு?
இல்லை. இது.
ஆ உங்களுக்காக ஒரு பாட்டையே வந்து எழுதி மியூசிக் எல்லாம் போட்டு நாங்க இங்க கொண்டு வந்திருக்கோம்.
இல்லை.
ஆஹ் அவற்றை உள்ளத்துல இருந்து வந்த வரியலா தான் அது இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அக்கா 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 அடிக்கடி சொன்ன வார்த்தை அதுதான். ஆஹ் அவருக்கு என்ன சொல்ல போறீங்க?
Thank you.
புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது. இந்த கொள்ளை நிலாவுடல் நனைகின்றது. புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது.